தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. மன்றாடும் பொழுது எங்கள் குரலை கேட்கிற தெய்வமே இறைவா, உமக்கு நன்றி. இரக்கம் கொண்டு எங்களுக்கு பதிலளிக்கிறவரே நன்றி. எங்கள் உள்ளத்தை, எங்கள் வாழ்வை உம்முடைய அன்பின் பால் ஈர்த்துக் கொள்கிறவரே நன்றி. என்னை மறக்காதிருக்கிறவரே, என்னை விட்டு விலகாது இருக்கிறவரே, எனக்கு துணையாய் இருக்கிறவரே, என் மீட்பரே, உமக்கு நன்றி. எங்கள் ஒவ்வொருவரை, எங்கள் வாழ்வை, எங்கள் குடும்பத்தையும் கொடுக்க, எங்கள் குடும்ப சூழ்நிலைகளை ஒப்புக் கொடுக்க, பகல் முழுவதும் எங்கள் வாழ்வை ஆசீர்வதித்தீரே, பாதுகாத்தீரே, அரவணைத்தீரே, கற்றுக் கொடுத்தீரே, நன்றி அப்பா. உம்முடைய அன்பை உள்வாங்கி ஆசீர்வாதத்தை செயல்படுத்துகிறவர்களாய் நாங்கள் மாறச் செய்தீரே, நன்றி அப்பா. விட்டு விலக தீமையானவற்றிலிருந்து முற்றிலுமாய் எங்கள் வாழ்வை நாங்கள் மாற்றிக்கொள்ள எங்கள் ஒவ்வொருவருக்கும் கற்றுக் கொடுத்தீரே, நன்றி. ஆசீர்வதித்தீரே, நன்றி. பாதை காட்டினீரே, நன்றி. இரவை பொறுப்பெடுங்க, எங்கள் உறக்கத்தை, கனவுகளை பொறுப்பெடுங்க. இரவு உம்முடையதாய் மாறட்டும், வல்லமையாய் மாறட்டும், ஆசீர்வாதமாய் மாறட்டும், எழுப்புதலாய் மாறட்டும். இரவு முழுவதும் எங்கள் வாழ்வை, எங்கள் குடும்பத்தை நன்மைத்தனங்களால் நிரப்புவீராக. உம்முடைய ஆற்றலும் ஆசீர்வாதமும் எங்கள் ஒவ்வொருவரையும் சூழ்ந்திருப்பதாக. நிம்மதியான உறக்கம், ஆசீர்வாதமான கனவுகள் எங்களுக்கு இருப்பதாக. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதித்ததைப் போல இந்த இரவிலே பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.